அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். பூச நட்சத்திர பலன். பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு, ஒன்பது கிரகங்கள் இருக்கு. இந்த ஒன்பது கிரகங்களுக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரமும் மூன்று மூன்று நட்சத்திரங்களாக பிரித்து கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போ நம்ம பிறக்கும் பொழுது இந்த ஒன்பது கிரகங்களும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல தான் இருந்தாகணும். இப்போ அந்த வரிசையில மனோகாரகன், உடல்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எந்த நட்சத்திரத்துல பிரயாணம், எந்த நட்சத்திரத்துல நம்ம பிறக்கும் போது இருக்கோ அதுதான் நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தை வச்சுதான் நம்மளுடைய ராசி கணக்கிடப்படுகிறது. ராசியை வச்சுதான் எல்லா குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி எல்லாம் கணக்கிடப்படுகிறது. அதோட இந்த நட்சத்திரம் இருக்கு இல்லையா, இந்த நட்சத்திரத்தை வச்சுதான் ஒருத்தருடைய தசாபுத்தி தீர்மானிக்கப்படுகிறது. தசாபுத்தி தான் ஒருவருடைய வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை தரக்கூடியது. அந்த தசாபுத்தி தீர்மானிக்கிறதே பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திரத்தோட நட்சத்திரம் எது, அந்த நட்சத்திரத்துடைய கிரகம் எது, அதனுடைய திசை தான் ஃபர்ஸ்ட் திசை. இப்போ வந்து ஒருத்தர் ஆயில்ய நட்சத்திரத்தை பிறக்கிறார் அப்படின்னா அவர்களுக்கு அந்த ஆயில்ய நட்சத்திரத்துடைய அதிபதி யாருன்னா புதன். இந்த புதனுடைய புதன் திசை தான் அவருக்கு முதல் திசையாக வரும், அடுத்தது கேது திசையாக வரும். அப்போ அந்த திசை தீர்மானிக்கிறதுக்கும் நம்ம ஜென்ம நட்சத்திரம் தான். ஒரு கோயிலில் போய் அர்ச்சனை செய்யணும்னா கூட அது ஜென்ம நட்சத்திரத்தை வச்சு தான் செய்யணும். ஆக இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நட்சத்திர வரிசையில ஒருத்தர் பூச நட்சத்திரத்துல பிறந்தா அந்த பூச நட்சத்திரத்துல பிறந்தவருடைய அவருடைய பொதுவான குணநலன்கள் என்ன, அவர் எந்தெந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும், எந்த விஷயங்களை துணிந்து செய்ய வேண்டும், வாழ்விலே வெற்றி பெற்ற மனிதராக மாறுவதற்காக அவர் அவர்கள் செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, பரிகாரங்கள்லாம் என்ன என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnaduraiயை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பொதுவாகவே பூச நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம்னா சனியுடைய நட்சத்திரம், சனிங்கிற கிரகத்துடைய நட்சத்திரம், குரு பிறந்த நட்சத்திரம். தேவர்களோட அந்த ஒன்பது நவகிரகத்துல குரு இருக்கார் இல்லையா, அவர் பிறந்த நட்சத்திரம் இந்த பூச நட்சத்திரம், சனியுடைய நட்சத்திரம். மாலை போன்ற அமைப்பு, இதோடைய சிம்பிள் பார்த்தீங்கன்னா மாலை போன்ற அமைப்பு அல்லது அம்பு அம்புன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் மாலை போன்ற அமைப்பு தான் இது கரெக்டானது. அந்த மரியாதை மாலை போன்ற அமைப்பு கொண்டது. நீர்க்காகத்தை இதோட பட்சியா எது சொல்லலாம்னா நீர்க்காகம். அரச மரம் அப்ப இதோடைய மரம், அதாவது பூச நட்சத்திரத்துடைய மரம் எது அப்படின்னா அரச மரம். நம்மலாம் சொல்லுவோம் இல்லையா, குழந்தை இல்லாதவங்களை வந்து அரச மரத்தை சுற்றி வர சொல்லுவோம் இல்லையா. அப்போ குரு குரு தான் புத்திரகாரகன். அந்த புத்திரகாரகன் பிறந்தது பூச நட்சத்திரத்துல தான். அப்போ இந்த ம பூச நட்சத்திரத்துடைய மரமே பார்த்தீங்கன்னா அரச மரம் தான். அப்போ இந்த பூச நட்சத்திரம் அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது. அதே போல் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய குருமார்கள்லாம் பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரத்தில் தான் பிறந்திருப்பாங்க. பெரிய ஆன்மீகவாதிகள் பெரிய ஆன்மீகவாதிகள் அதே போல் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய குருமார்கள், சித்தர்கள், இந்த மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ஒரு குரு அப்படிங்கிற சாநித்தியம் உள்ளவங்க எல்லாமே பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா தான் இருப்பாங்க. இந்த பூச நட்சத்திரம் அப்படிங்கும்போது இவர்களுடைய அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பூச நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் திசை என்ன திசையாக வரும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா சனி திசையாக வரும். சனி திசை அப்படிங்கும்போது இவங்களுக்கு பிற பத்தொன்பது வருஷம் நடக்கும். கர்ப்பத்தில் சென்றது போக அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பாங்க. அதில் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம், அதில் வந்து அதை அதை அனுசரித்து தசாபுத்தி இருக்கும். அப்போ ஒரு பத்து வருஷம் இருக்குதுன்னு வச்சுங்க. அந்த ச சனி திசையில் பெருசாக நன்மைகள் ஏற்படாது. மறுபடியும் புதன் தசை வரும், இரு பதினேழு வருஷம் மிக அற்புதமாக இருக்கும். அதாவது கல்வி கல்வி சிறப்பு, புதன்னா கல்வி சிறப்பு. அது அதுவும் குருவோட நட்சத்திரம் இல்லையா? அப்போ ஞானம் கல்வி மிகச்சிறப்பாக இருக்கும் புதன் திசையில. கருத்தா பொழைக்கிறது, வியாபாரம், வளர்ச்சி, செல்வ செழிப்பு எல்லாம் மிக அற்புதமாக இருக்கும். புதன் திசை இவர்களுக்கு மிக மிக அற்புதமான பலன்களை தரும். கேது மகா திசையில் இவர்கள் அடுத்ததாக வரக்கூடிய மூணாவது திசை கேது திசை இருக்கு இல்லையா? அந்த கேது திசையில இவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்தது சுக்கிர திசையில மறுபடியும் மிக அற்புதமான பலன்களை, ராஜயோக பலன்களை அனுபவிப்பார்கள் பூச நட்சத்திரக்காரர்கள். பூச நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்குமே வழிபாடு அப்படின்னா குருமார்கள் ஜீவசமாதி வழிபாடு செய்யலாம். எல்லை காவல் தெய்வம் கருப்பசாமி ஐயனார் இவங்களுடைய வழிபாடு செய்யலாம், சிறப்பாக இருக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா இந்த பூச நட்சத்திரக்காரவங்க துர்காதேவி வழிபாடு செய்யலாம். துர்காதேவி அல்லது வியாழக்கிழமை ஜீவசமாதி வழிபாடு. அதே போல பார்த்தீங்கன்னா எல்லை காவல் தெய்வம் கருப்பசாமி ஐயனார் வழிபாடு செய்வதும் இவர்களுக்கு யோகத்தை செய்யும். இந்த பூச நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்குமே வேகமாக செய்கிறவங்க, எதையா இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் பொறுமை தேவை உங்களுக்கு. எதை எடுத்தாலும் ஸ்பீடாக செய்கிறவங்க. அதே போல் எதையும் சிம்பிளாக செய்ய நினைக்க மாட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பெருசாக அதை நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? எதை அதாவது இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம சின்னதாக கேட்டாலும் அதே இதுதான், பெருசாக கேட்டாலும் அதே தான் இல்லையா? அந்த மாதிரி இவங்க எதையுமே சின்னதாக கேட்க மாட்டாங்க, பெருசாக தான், பெருசாக திட்டம் போடுவாங்க, பெருசாக ஜெயிக்கணும், பெருசாக எதுவுமே பிரம்மாண்டமாக செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் இந்த பூச நட்சத்திரக்காரவங்க. அதே போல் இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை மற்றொரு பொருளாக, ஒரு பொருளை வாங்கி அதை மதிப்பு கூட்டி மற்றொரு பொருளாக மாற்றி செய்யக்கூடிய எல்லா தொழில்களும் இவர்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும் பூச நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரத்துக்காரவங்க முன்னோர்களுக்கு திதி கொடுக்கணும். முன்னோர்களுடைய திதி சிரார்த்தங்கள் இதெல்லாம் கரெக்டாக செய்யணும். அதே மறந்த திதியை மகத்தில் கொடு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி மகத்திலேயாவது உங்களுக்கு இவங்க முன்னோர்களுக்கு திதி கொடுக்கணும். இவங்க குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே இந்த ஏன்னா குரு பிறந்த நட்சத்திரம் இல்லையா, அந்த மரியாதை மரியாதை உள்ளது. அப்போ பூஜா காரியங்கள் செய்கிறவங்க, பூஜை செய்கிறவங்க, தர்மகர்த்தாவோ இல்லை மணி மணியக்காரவங்களாவோ இருந்து ஊரில் வந்து கோயில் நிர்வாகத்தை செய்கிறவங்க, கோயில் வழிபாட்டுக்கு உதவி செய்கிறவங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாலை மரியாதை வாங்குறவங்க, இவங்களுக்கு அரசியல் மேலே ரொம்பவும் ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதில் போனால் இவங்க ஜெயிச்சு ஜெயிச்சும் வருவாங்க. அதே ஏன்னா செல்வாக்கு இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா மாலை மரியாதை, ஏன்னா மாலை போன்ற அமைப்பு தான் இந்த பூச நட்சத்திரம். அதே போல் பார்த்தீங்கன்னா பூஜைக்கு இந்த பூஜை கோ கோயில் வழிபாடு இவங்களுடைய வாக்கு பலிதம் இருக்கும். இவங்கெல்லாம் குறி சொல்றது அந்த தொழில் என்ன இறங்குனாங்கன்னா வாக்கு அப்படியே பலிக்கும். எதை சொன்னாலும் அது அப்படியே பலிக்கும். எதை வாக்கு பலிதம் மிக மிகுந்தவர்கள் தான் அந்த பூச நட்சத்திரத்துக்காரவங்க. இந்த பூச நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் திருமணமான பிறகு அந்த மாமியார் மாமனார் அவங்களுடைய சப்போர்ட் அதிகமாக இருக்கும். மாமனார் வீட்டில் மன்னனாக போனேன், ஆன போதும் அங்கே அண்ணனாக போனேன் அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி மாமனாரோட மாமியார் அவங்களுடைய சப்போர்ட்டு, அவங்களுடைய உதவி இவர்களுக்கு நிறைஞ்சிருக்கும். அவங்களுடைய ஆதரவு இவருக்கு வந்து சிறப்பாக அவங்க இவர்களுக்கு கை கொடுக்கும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பூச நட்சத்திரத்துக்காரவங்க பரம்பரையில் யாராவது ரெண்டு கல்யாணம் பண்ணவங்க இருப்பாங்க, இல்லைன்னா இவங்களுக்கு அந்த மாதிரியான பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கும். பூச நட்சத்திரம் திருமண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கண்ணுக்கு தெரியாத நோய் கிருமிகளால் வியாதி வருது இல்லையா, வைரஸ், பாக்டீரியா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் வாகனங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த பூச நட்சத்திரம் தவிர்க்க வேண்டிய நட்சத்திரம் அப்படின்னா எதுன்னா பூராட நட்சத்திரம். பூராட நட்சத்திரம் வர்ற நாள் இன்னைக்கு இவங்க புதிய முயற்சிகளை தவிர்க்கணும். சந்திராஷ்டமத்தை விட்டு அடுத்ததாக பூராட நட்சத்திரம் என்னன்னைக்கெல்லாம் நடக்குதோ அந்த நட்சத்திரம் நடக்கிற அன்னைக்கு புதிய முயற்சிகளோ, புதிய தொழில் தொடங்குறதோ, திருமணம் பொறுத்ததுக்கோ எந்த மான எதுக்குமே பூராட நட்சத்திரத்தை இவங்க பயன்படுத்தக்கூடாது. தனதாரை என்று சொல்லக்கூடிய ஆயில்யம், கேட்டை, ரேவதி, இந்த புதனுடைய மூணு நட்சத்திரம் இருக்கு இல்லையா, இந்த நட்சத்திர நாளில் இவங்க செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றி பெறும். ஏன்னா இது இவங்களுக்கு தனதாரை நட்சத்திரமாக வரும். அதனால இந்த நட்சத்திரத்துல செய்யலாம். ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரம் தனதாரையில் செய்யலாம். பூராட நட்சத்திரத்தை இவர்கள் தவிர்க்க வேண்டாம். அந்த மாசம் மாசம் பூராட நட்சத்திரம் இல்லையா, அந்த நட்சத்திரம் நடக்கும் பொழுது இவங்க கண்டிப்பாக இந்த புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். பூச நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பூச நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேசக்கூடியவங்க. ஏன்னா குரு அப்படின்னாலே மற்றவங்களுக்கு வழிகாட்டி பேச, நிறைய பேசி மற்றவங்களை புரிய வைக்கணும் இல்லையா, தெளிவாக புரிய வைக்கணும் இல்லையா. அந்த மாதிரி நிறைய பேசக்கூடியவர்கள், தெளிவாக புரிய பேச வைக்கக்கூடியவர்கள், மற்றவர்களுக்கு புரியும்படி பேச வைக்கக்கூடியவர்கள் யார் அப்படின்னா இந்த பூச நட்சத்திரத்துக்காரவங்க தான். பூச நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய அந்த கல்வி சிறப்பு புதன் திசையில பிரமாதமாக இருக்கும். ம இவருக்கு ஆகா சனி திசை நல்லா இருக்க பெருசாக நன்மை செய்யாது, கேது திசை பெருசாக நன்மை செய்யாது. புதன் திசை, சுக்கிர திசை இவங்களுடைய வாழ்க்கையை பெரிய முன்னேற்றம் ராஜயோக பாதையில் கொண்டு கொண்டு போய் சேர்க்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய அந்த பூச நட்சத்திரக்காரவங்க அந்த குறுக்கு வழி ஈடுபாடு இருக்காங்க இல்லையா, லாட்ரி, இந்த ஷேர் மார்க்கெட்டு, இந்த பணத்தை கம்மியாக போட்டு இந்த குறுக்கு வழி இருக்கு இல்லையா, அந்த குறுக்கு வழியில் போகக்கூடாது. குறுக்கு வழியில் போய்னா இவங்க ஏமாந்துருவாங்க. இவங்க ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படி என்ன அப்படின்னா, குறுக்கு வழி ஈடுபாடு எதாக இருந்தாலும் இப்போ பத்து ஒரு லட்சம் கட்டுனா பத்து லட்சம் வரப்போகுது, இல்லை அஞ்சு லட்சம் கட்டுனா இருபது லட்சம் வரப்போகுது, இந்த மாதிரி ஆசை வார்த்தை காட்டி இது பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஸ்கீமில் போய் இவங்க மாட்டக்கூடாது. மாட்டினா இவங்க பணத்தை இழந்துருவாங்க, இவங்க ஏமாந்து போவாங்க அப்படிங்கிறது அந்த பூச நட்சத்திரத்துடைய பலன். ஆக இந்த பூச நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் வழிபாடாக எல்லை காவல் தெய்வம் கருப்பசாமி ஐயனார் வழிபாடு, இப்போ திருப்பட்டூர், இவங்க திருப்பட்டூர் பிரம்மா கோயில் போய் வழிபாடு செய்கிறது சிறப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா அரச மரம், அரச மரத்தை நட்டு வளர்த்து பராமரிக்கிறது உங்களுக்கு இந்த நட்சத்திரத்தை வலுப்படுத்துவதற்கு மிக மிக அற்புதமாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த பூச நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு வழிகாட்டுதல் எப்படின்னா வார்த்தையால் பேசி அவங்களுக்கு வந்து இந்த இது செஞ்சால் நல்லாயிருக்கும், அந்த மாதிரி வழிகாட்டுற வேலை செஞ்சாலும் இவங்களுடைய நட்சத்திரத்தை வலுப்படுத்துறதுக்கு உதவும். எல்லை காவல் தெய்வம் கருப்பசாமி ஐயனார் வழிபாடு. அதே போல் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை வழிபாடு, துர்காதேவி வழிபாடு செய்யும் பொழுது இந்த பூச நட்சத்திரக்காரர்கள் வாழ்விலே வெற்றி பெற்ற மனிதர்களாக மாறுவார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.